இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் மையச் சிந்தனையாக மரியா சோதனையிலும் தளர்வுறா மாதிரி என்று சிந்திக்க இருக்கிறோம். சோதனையிலும் கன்னிமரியாளுடைய வாழ்வு முழுவதும் பார்த்தால் எங்கெல்லாம் விவிலியத்தில் கன்னிமரியாள் வருகிறார்களோ ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் சந்தித்தது சோதனைதான். ஆகவே சோதனைகளிலும் என்று சொல்லும்போது எல்லா சோதனைகளின் வழியாக கன்னிமரியாள் நமக்கு முன் மாதிரியாக திகழ்கிறார் என்பதைத்தான் நாம் ஏற்றுக்கொண்டு சிந்தித்து நம்முடைய வாழ்விற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என ஆசைப்பட்டு வந்திருக்கிறோம். சேர்ந்து சிந்திப்போம். சோதனை என்றால் என்ன? சோதனை பெரும்பாலும் ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று பாவ சோதனை, இன்னொன்று துன்பச் சோதனை. பாவங்களினால் வரும் ஒரு சோதனை, துன்பங்களினால் வரும் ஒரு சோதனை. பாவம் துன்பங்களினால் வரக்கூடியவை, எதிர்கொள்ள தயங்கும் போது வரக்கூடியவை. இரண்டாவது தன்னலத்தாலும் தற்பெருமையாலும் அவற்றை எதிர்கொள்ள துணியும் போது வருகின்ற ஒரு சோதனை. வீழ்கின்ற போதும் மற்றவற்றை ஏற்றுக்கொள்ளுகின்ற போதும் வரக்கூடிய சோதனைகள். இந்த பாவ சோதனைகளிலும் சரி, துன்ப சோதனைகளிலும் சரி, நாம் எவ்வாறு நிலைத்து நிற்க வேண்டும் என்பதைத்தான் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கன்னி மரியாளை ஒரு மாதிரியாக, ஒரு மாடலாக வைத்து நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாம்பின் சூழ்ச்சியால் தீண்டப்பட்டவர் ஏவாள். அதே பாம்பை தன் காலால் மிதிக்க தூண்டியவர் கன்னிமரியாள். பாவம்னாவே பாம்பு, பாம்புனாவே பாவம். அதைத்தான் விவிலியத்தில் அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவத்தால் வீழ்ந்த, அதாவது இந்த பாம்பால் வீழ்ந்த ஒருவரையும் அந்த பாம்பின் தலையை சீண்டியவளாக, அதாவது தலையை நசுக்கியவராகவும். ஆகவே தான் கன்னிமரியாளின் ஒரு சில படங்களில் பார்க்கலாம், கன்னிமரியாள் தன்னுடைய கால்களில் பாம்பை வைத்து மிதிப்பது போல, அதாவது திருவெளிப்பாட்டு நூலில் வரக்கூடிய அந்த நிகழ்வை மையப்படுத்தி இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கன்னிமரியாள் வரக்கூடிய எல்லா பகுதிகளிலும், விவிலியத்தில் வரக்கூடிய எல்லா பகுதிகளிலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு சோதனையை, அதாவது துன்பச் சோதனையை அனுபவித்து ஏற்றுக்கொள்பவர் போலத்தான் வரும். எந்த சூழலிலும் சரி, தொடக்கமாக முதல் முதலாக கன்னிமரியாள் சந்திக்கக்கூடிய நிகழ்வு எந்த நிகழ்வு? மங்கள வார்த்தை சொல்லக்கூடியது. என்னது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முதல் வார்த்தை என்ன? இது எங்கனமாகும், நான் கன்னியாயிற்றேன். அதே பகுதியில் இறுதியாக வருவது ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும், ஆகட்டும். முதல் சோதனை அந்த துன்பச் சூழ்நிலை. ஒரு கன்னிமரியாள், திருமணமாகாத ஒரு பெண், கருவுறக்கூடிய ஒரு நிகழ்வில இது எங்கனமாகும், நான் கன்னியாயிற்றே, சந்தேகப்படக்கூடிய வார்த்தை அல்ல, மாறாக ஆச்சரியப்படக்கூடிய வார்த்தை. கன்னிமரியாள் சொன்னக்கூடிய அந்த ஆம் வார்த்தை, துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு மனப்பக்குவத்தில் சொல்லப்பட்ட அந்த ஆம் வார்த்தை எதிர்கொண்டு அவற்றை வரவேற்றவர் கன்னிமரியாள். ஆகவேதான் ஆண்டவரே உம் வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன முதல் வார்த்தை. ஆகவே இந்த முதல் சோதனையானது இயேசுவின் பிறப்பின் அறிவிப்பிலேயே வருகிறது. ஒரு நிலையற்ற, ஒரு நிரந்தரமற்ற, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட். அவற்றில் ஆண்டவர் இயேசுவின் தாயாக துணிந்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல கன்னிமரியாள் வரக்கூடிய ஒவ்வொரு பாதையிலும் இரண்டாவதாக இடர்பாடுகள் மத்தியில் எருசலேம் பயணம். அவர்கள் பயணம் கொண்டது பெத்தலகேமில் நோக்கி. நாசரேத்திலிருந்து பெத்தலகேம் 90 கிலோமீட்டர். அவற்றை அவர்கள் துன்பங்களுக்கு மத்தியில் எதிர்கொள்ளும் போது ஏற்பட்ட ஒரு சோதனை, அவற்றையும் அவர் வலிமையோடு எதிர்கொள்கிறார். அதேபோல அவர் துன்ப நிலையில், அதாவது சிமியோன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்ற சொன்ன அந்த வார்த்தையின்படி அவர்கள் துன்பத்தை சோதனையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை, அங்கேயும் அவர் எதிர்த்து நின்று வலிமை பெற்றவராக இருக்கிறார். எகிப்து பயணம், எகிப்து பயணம் எதிர்கொள்ள முடியாத எதிர்பாராத ஒரு பயணம், அவற்றையும் துணிந்து நின்று அதிலும் வலிமையை காண்கிறார். அதே போல ஆண்டவர் இயேசு காணாமற் போன நிகழ்விலும் அவர் வலிமை பெற்றவராக தன் உள்ளத்தில் வைத்து சிந்தித்து வந்தார் என்று வாசிக்கின்றோம். சிலுவை அடியிலும் சரி, இயலாமையிலும் சரி, அவர் சந்தித்த எல்லா துன்பச் சூழ்நிலைகளிலும் அவர் வலிமை பெற்ற ஒருவராகவே இருக்கிறார். ஆகவே தான் சொன்ன, கன்னி மரியாள் வரக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் அவர்கள் சந்தித்தது துன்பச் சூழ்நிலை. அந்த துன்பச் சூழ்நிலையில் வரக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளிலும் கன்னிமரியாள் வெற்றி கொண்டார் என்பதைத்தான் நாம் வாசிக்கின்றோம். ஆகவே தான் எங்கே பார்த்தாலும் கன்னிமரியாளுக்கென்று ஏகப்பட்ட ஆலயங்கள், ஏகப்பட்ட பெயர்கள், யாருக்கும் இல்லாத ஒரு திருவிழாக்களை கன்னிமரியாள் பெற்றிருக்கிறார். யாருக்கும் இல்லாத பெயர்களை கன்னிமரியாள் பெற்றிருக்கிறார். யாருக்கும் இல்லாத அளவிற்கு கன்னிமரியாள் பெயரிலே ஆலயங்கள் உள்ளன. துன்பச் சூழ்நிலையில், அந்த சோதனை வரக்கூடிய துன்பச் சூழ்நிலையில் துணிந்து நின்றதால் இன்று நமக்கு மாதிரியாக இருக்கிறார். இவரிடமிருந்து நான் பெற்றுக்கொள்வது என்ன? மூன்று வகையில் பார்க்கலாம் இந்த சோதனை நிலையை. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கன்னிமரியாள் சொன்ன முதல் வார்த்தை, இது எப்படி நிகழும்? உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். புரியாத ஒரு சூழ்நிலையில் எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களையும் கன்னிமரியாள் தன்னுடைய வலிமையால் எதிர்கொண்டார். அதே போல கன்னிமரியாள் சொன்ன இறுதி வார்த்தை, கானாவூர் திருமணத்தில் கன்னிமரியாள் சொன்ன இறுதி வார்த்தை விவிலியத்தில் நம்ம வாசிச்சா, அவர் சொல்லுவது போல நீங்களும் செய்யுங்கள். யார் சொல்லுவது போல? ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல நீங்களும் செய்யுங்கள் என்று சொன்ன கடைசி வார்த்தை. அதே போல அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் புரியாத சூழ்நிலை வருகின்ற போது அவர்கள் எதிர்கொண்ட ஒரே மனப்பக்குவம், எல்லாவற்றையும் தன்னுடைய உள்ளத்தில் வைத்து சிந்தித்து வந்தார் என்று. இந்த மூன்று சூழ்நிலைகளையும் மட்டும் நாம் கற்றுக்கொண்டால், அதாவது முதல் சூழ்நிலை என்னுடைய விருப்பம் அல்ல, கடவுளுடைய விருப்பத்தை என் விருப்பமாக மாற்றிக்கொள்ளுகின்ற போது, கடவுளுடைய விருப்பம் ஒரு கன்னித்தாய் இறை மகனை பெற்றெடுப்பார். அந்த கடவுளுடைய விருப்பத்தை என் விருப்பமாக ஏற்றுக்கொள்கின்ற போது முதல் சோதனையிலே வெற்றி. இரண்டாவதாக அவர் சொல்லக்கூடிய அந்த கடைசி வார்த்தையின்படி, அவர் சொல்லுவது போல நீங்களும் செய்யுங்கள்.
சொல்லுவதை கேளுங்கன்னு சொல்லலை, சொல்லுவது போல செய்யுங்கள். இயேசு சொல்லுவதை நாம் செய்ய முயன்றால் துன்பங்கள் தான் வரும். அந்த துன்பத்தை எதிர்கொள்கின்ற போது கன்னிமரியாள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக தோன்றுகிறார். அதே போல கன்னிமரியாள் சொன்ன அந்த செய்த ஒரு செயல்பாடுகள் எல்லாவற்றையும் தன்னுடைய உள்ளத்தில் புரியாத சூழ்நிலை வருகின்ற போது, இது ஏன் நடக்கும்னு என்று எதிர்பார்க்காத சூழ்நிலை நம்முடைய வாழ்வில் வரும்போது உள்ளத்தில் வைத்து, எப்பவுமே சிந்தனை நம்ம எங்கே சிந்திப்போம்? தலையில் வச்சு. Brain is the place where you can think. எல்லா சிந்தனைகளையும் உள்ளடக்கியது இந்த மூளை. ஆனால் கன்னிமரியாள் எங்கே வச்சு சிந்திச்சாங்க? உள்ளத்தில், அதாவது இதயத்தில் வைத்து சிந்தித்தார்கள் என்று. தலையில் வச்சு சிந்திச்சா பிரிவினை உண்டாகும், உள்ளத்தில் வந்து சிந்தித்தால் அதற்கான விடை கிடைக்கும். ஆகவேதான் வாழ்வு என்பது துன்பங்களுக்கு மத்தியில் அர்த்தத்தை கொணர்வது, அர்த்தத்தை உணர்ந்து கொள்வது. ஆகவேதான் கன்னிமரியாளை முன்மாதிரியாக சோதனைகளிலும் நிலைத்து நின்றதால் நமக்கு முன்மாதிரியாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். தன் விருப்பத்தை அல்ல, இறை விருப்பத்தை நம் விருப்பமாக மாற்றும்போது, இறைவனுடைய செயல்பாடுகளை நம் செயல்பாடுகளாக மாற்றும்போது, புரியாத சூழ்நிலைகளில் தலையில் அல்ல இதயத்தில் வைத்து சிந்திக்கின்ற போது, வாழ்வில் துன்பத்தை சந்திக்காதவர்கள் யார் இருக்கிறாங்க? யாராவது இருக்காங்களா? இல்லை. எல்லாருக்குமே எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு துன்பத்தை, ஒரு சோதனையை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கிறோம். அந்த எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய இரண்டாவது சிந்தனையாக சிந்திக்க வந்திருக்கிறோம். முதல் வாசகத்தில் ஆதாம் ஏவாள் ஒரே சோதனையை சந்தித்தார்கள். ஆனால் அவர்கள் பட்டது தோல்வியே. ஆனால் கன்னிமரியாள் எத்தனையோ சோதனைகளை எதிர்கொண்ட போதிலும் அவர்கள் பெற்றது வெற்றியே. சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம், சூழ்நிலையை நாம் பழிந்து கூறுவோம். அந்த சூழ்நிலையினால் நான் இந்த சோதனையிலே வீழ்ந்து விட்டேன் என்ற ஒரு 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 தயக்க சூழ்நிலையை நாம் வெளிப்படுத்துவோம். சூழ்நிலை கன்னிமரியாள் எதிர்கொண்ட எல்லா சூழ்நிலைகளிலும் எதிர்பாராத ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த ஆதாம் ஏவாள் இருந்த தொடக்க சூழ்நிலை ஒரு வனாந்தரகம் அல்ல, மாறாக அது சோலையாக இருந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் சூழல் அதே போல் நாம் சொல்லக்கூடியவை எத்தனையோ சோதனைகளை நாம் வாழ்வில் ஒரு சோதனை சந்தித்தா பரவாயில்ல, ஆனால் வாழ்க்கையில் பல முறைகளை நான் சோதனைகளாக சந்திக்கின்ற போது அந்த சோதனைகளை நான் வீழ்ந்து விடுகிறேன் என்று எண்ணக்கூடியது. கன்னிமரியாள் பல வகையான சோதனைகளை தன்னுடைய உள்ளத்திலே அனுபவித்த போதிலும் அவர் வெற்றி கொண்டார். ஆனால் இந்த ஆதாம் ஏவாள் கொன்ற சோதனைகள் எத்தனை? ஒரே ஒரு சோதனை. அந்த சோதனையிலும் அவர்கள் வீழ்ந்தார்கள். மீண்டுமாக நாம் சொல்லக்கூடியது, அறியாமையில் நான் செய்தேன். ஆனால் ஆண்டவர் இயேசு, அதாவது தொடக்கத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடியது, எல்லா பழத்தையும் நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் இந்த ஒரு கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது. அறிந்தவர்களாக செய்த ஒரு சோதனை. கன்னிமரியாள் எது எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்காத சூழ்நிலையிலும் அவர்கள் பெற்ற எல்லா சோதனைகளிலும் அவர்கள் வெற்றி கண்டார்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு விவிலிய பார்வை, கன்னிமரியாளுடைய ஒரு வாழ்க்கை பார்வை. இந்த பாதைகளுக்கு மத்தியில், பார்வைகளுக்கு மத்தியில் வாழ்வில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியவை எவையாக இருக்கும்? சிந்தித்து பார்ப்போம். வாழ்க்கையில் ஏகப்பட்ட சோதனைகள். அந்த சோதனைகளை, துன்பச் சூழ்நிலைகளை வாழ்வின் மையமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற போது வாழ்வில் வெற்றியைத்தான் கிடைக்கும். என்னுடைய வாழ்வில் கூட இன்னைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியில் ஒரு டைரக்டராக உயர்ந்திருக்கிறேன் என்றால் இது என்னமோ சாதாரணமாக வந்ததல்ல. என்னுடைய வாழ்விலும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல வகையான சோதனையிலும் துணை நின்றவர் கன்னிமரியாள். நான் பிறந்தது கிறிஸ்மஸ், ஆகவே தான் பிறந்ததுலேருந்து சொல்லி வச்சுட்டாங்க நீ சாமியார் தான் அப்படின்ட்டு. ஆசைப்பட்டேன் சாமியார் ஆகணும்ட்டு. 7ஆம் வகுப்பு படிக்கும்போது கண்ணு தெரியலை, வகுப்புக்கு போக முடியாது, வெளிச்சத்தை பார்க்க முடியாது, இருட்டில் தான் இருக்கணும். உடனே எல்லா மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு சென்றார்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய ஜோசப் கண் மருத்துவமனை, மதுரையில் இருக்கக்கூடிய அரவிந்த் கண் மருத்துவமனை, திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ மருத்துவமனை. எந்த மருத்துவமனையிலும் குணமாகவில்லை. பள்ளிக்கூடம் போக வேண்டாம் என்று முடிவெடுத்து வீட்டில் இருக்கும்போது, சின்ன கிராமந்தான், யாரு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் எல்லாரையும் தெரிந்த கிராமத்தில் ஒரு வயதான அம்மா வந்து, உன் மகனுக்கு கண்ணு தெரியலையா, இந்த ஊருக்கு போ, அங்கே ஒரு மருந்து கொடுப்பாங்க, அந்த மருந்துனால உன் மகன் குணமடைவான் என்று சொல்லிவிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. யாருன்னு என்று தெரியாது. அதே சொன்னது போல் அந்த ஊருக்கு போக, அந்த மருத்துவரை பார்க்க, அவரும் பச்சளை மருந்து கொடுக்க குணம் பெற்றார்.
அப்போ தான் தெரிஞ்சிச்சு யார் அந்த அம்மா, யாருக்குமே தெரியாது. அப்போ தான் தெரியும் அது ஒருவேளை அது மாதாவுடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்குமோ என்று. கண்ணு தெரியாத ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மாதா அளவில் வந்து, அதனால தான் இதே பூண்டிக்கு வேளாங்கண்ணிக்கு ஒரு காவி உடையை உடுத்தி என்னை என் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது 7ஆம் வகுப்பு படிக்கும்போது இங்கே வந்தேன். நம்பும்போது வாழ்வில் வெற்றி கிடைக்கும். 10வது படிக்கும்போது ஆசைப்பட்டேன், ஆனால் ஃபெயில் ஆகிட்டேன். மீண்டும் எழுதி 12வது தேர்விலும் எழுதினேன், அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டேன். ஆங்கிலத்தில் மட்டும்தான். ஆசைப்பட்டது ஒன்று, நடந்தது ஒன்று. ஆனால் துணிவோடு நின்றேன். செமினரிக்கு போயிட்டேன். முதல் வருடம் எல்லா பாடங்களும் வந்தது, ஆனால் அந்த ஆங்கிலம் மட்டும் வரவே இல்லை. முதல் வருடம் இறுதியில் எங்களுடைய அதிபர் தந்தை சொன்னார், ஜேசி நீ நல்ல பையன், எல்லா வேலையுமே நீ செய்கிற, ஆனால் படிப்பு வரல, படிப்பு வரலனா நீ சாமியார் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். பையை எடுத்துக்கிட்டு கேட்டு வரைக்கும் வந்துட்டேன். அப்பொழுதுதான் என்னை இன்னொரு குருமானவர் வந்து அழைத்தார், அதிபர் தந்தை கூப்பிடுகிறார் என்று. இன்றைக்கி 2 பேருமே இருக்கிறாங்க குருவாக. ஆனால் அதிபர் தந்தை இறந்து விட்டார். அவர் சொன்ன வார்த்தை, உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகிறேன், பயன்படுத்தி கொள் என்று. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, வாழ்வில் வரக்கூடிய ஒவ்வொரு துன்பச் சூழ்நிலைகளிலும் சோதனைகளாக பார்க்காமல் அவை வாய்ப்புகளாக பார்க்கின்ற போது இன்னைக்கு உயர்ந்து நிற்போம். எந்த குருமடத்தில் நான் நீ போகலாம்னு சொன்னாங்களோ அதே குருமடத்திலிருந்து இந்த இந்திய திருச்சபையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குருமடத்திற்கு, பூனே பாப்புரை குடும்பத்திற்கு மேற்படிப்புக்காக அனுப்பப்பட்டேன். வாழ்வில் வெற்றி வேணுமென்றால் வரக்கூடிய சோதனைகளை சந்தித்து துன்பச் சூழ்நிலைகளை சவாலோடு ஏற்றுக்கொள்கின்ற போது கன்னிமரியாள் தரக்கூடிய ஒரே படிப்பினை அவை மட்டும்தான். ஆகவேதான் ஆசைப்பட்டு வந்து இந்த கன்னிமரியாள் செய்த புதுமைகளை வாழ்வில் அனுபவித்து, இன்பங்கள் வரும், ஆனால் துன்பங்களில் நிலைத்திருக்கும் போது வெற்றி நிச்சயம் என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த கன்னிமரியாள். இறுதியாக வாழ்விற்கு மற்றும் ஒரு தத்துவத்தை சொல்ல விரும்புகிறேன். கோயிலில் ஒரு தரை, இந்த கல், இந்த மார்பிள் கல்லும் சிலையாக செய்யப்பட்ட சிறுவமாக செய்யப்பட்டிருக்கின்ற அந்த மார்பிள் கல்லும் பேசிச்சுக்கிடுச்சான், நீயும் கல்லு தான், நானும் கல்லு தான். ஒன்று என்னைய மட்டும் தரையில் போட்டு மிதிக்கிறாங்க, உன்னைய மட்டும் ஒய்யாரத்தில் வச்சு அழகு பார்க்குறாங்களே அப்படின்ட்டு. அப்போ அந்த சிறுவத்தை கல் சொன்னுச்சான், நீ சொல்லுவது சரிதான், நீயும் கல்லுதான் நானும் கல்லுதான். ஆனால் உளியை எடுத்துக்கொண்டு அந்த சிற்பி வரும்போது நீ அதற்கு அனுமதிக்கவில்லை. நான் அந்த உளி தந்த வழிகளையெல்லாம் தாங்கிக் கொண்டேன், ஆகவே தான் இன்னைக்கு நான் உயர்ந்து நிற்கிறேன் என்று சொன்னதாம். வாழ்வில் வரக்கூடிய வழிகளை தாங்கிக் கொண்டு, நம்பிக்கையோடு தாங்கிக் கொண்டு ஏற்றுக்கொள்கின்ற போது கன்னிமரியாள் நமக்கு முன் மாதிரியாக திகழ்வார். எத்தனையோ தேவைகளோடு இந்த புண்ணிய தலத்திற்கு வந்திருக்கிறோம். ஏற்றுக்கொள்வதல்ல, வாழ்வை மாற்றிக்கொள்கின்ற போது கன்னிமரியாள் நமக்கு மாதிரியாக இருப்பார். ஏற்றுக்கொள்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். கன்னிமரியாளின் துணையால் நாம் வெற்றி பெறுவோம். ஆமென்.